அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீடியோகானில் 4 வருஷத்துக்கு FTA box வெறும் 2500 ரூபாய் கிடைக்குது. இந்த பாக்ஸோட ஃபுல்லான ஸ்பெசிஃபிகேஷன், இந்த பாக்ஸ் எப்படி இருக்குது, இதில் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்ற முழு விதமான டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அப் டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். போன ஜென்ரேஷனில் இந்த FTA box ஆனது வெறும் SD box, அதாவது நார்மல் பாக்ஸாக மட்டும்தான் தந்தாங்க. ஆனால் இப்போ தந்திருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு full HD, Dolby Atmos, HEVC technology இந்த மாதிரி எக்கச்சக்கமான டெக்னாலஜியோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு தராங்க. ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் இலவச சேனல்கள் மட்டும்தான் பார்ப்பீங்க, ஏன்னா அதை தான் அவங்க ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இன்கேஸ் வேணும் அப்படின்னா HD channel கூட ஆட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததான் இந்த பாக்ஸோட விலை. இந்த பாக்ஸோட விலை முன்ன சொன்ன மாதிரியே உங்களுக்கு வெறும் 2500 ரூபாங்க. 2500 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தமிழ் FTA சேனல்ஸோட 4 வருஷம் உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, அது உங்களோட மொபைலை சேவ் பண்ணியும் எங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அல்லது வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் LINK தந்திருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை மட்டும் கிளிக் பண்ணால் போதும், நீங்கள் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப்புக்கு வந்துடுவீங்க. அங்கே வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் டேரெக்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட அன்பாக்சிங்கை பார்க்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட பில் குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற முழு விதமான தகவலும் வாங்க அன்பாக்சிங்கில் பார்க்கலாம்.
இதுதாங்க Zing digital FTA set top box, அதாவது இலவச சேனல்கள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸு. பாக்ஸு ஃபீஸு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பாருங்கள், ஜிங் டிஜிட்டல் அப்படின்னு மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸோட அக்சசரிஸ் மேலே கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடியில் பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்கான ஒரு பவர் அடாப்டர் இதிலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸு உங்களுக்கு ஒரு HD பாக்ஸாக இருந்தாலும் இது கூட உங்களுக்கு 3 பின் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் HDMI use பண்ணிக்கலாம், வேணும்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு வாங்கிக்கலாம். அடுத்ததாக ஜிங் டிஜிட்டல் செட்டாப் பாக்ஸோட ஜிங் டிஜிட்டல் ரிமோட்டு. ஸோ இந்த ரிமோட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் இருக்கும். அதாவது சவுண்ட் வைக்கிறது, சேனல் மாற்றுறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லிம்மாக இருக்குது.
இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரு முக்கியமான சிறப்பம்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த videocon FTA பாக்ஸில் பென்ட்ரைவை போட்டு அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அண்ட் மியூசிக்கை நீங்கள் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஆப்ஷன்ஸும் இந்த ரிமோட்டில் உங்களுக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிமோட்டில் உங்களோட டிவியோட பவர் பட்டனையும் வேறு ஏதோ ஒரு பட்டனையும் நீங்கள் பேர் பண்ணி வச்சுக்கலாம்.
இதுதாங்க வீடியோகானோட 4 இயர்ஸ் வரக்கூடிய set top box Zing digital. So இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் தான் உங்களுக்கு வருது. போன ஜென்ரேஷன் உங்களுக்கு நார்மல் செட்டாப் பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. இது உங்களுக்கு ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் தான் கொடுக்குறாங்க. முன்னாடி ஒரே ஒரு பவர் பட்டன் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பவர் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது ஒரு சைடில்.
அடுத்ததாக இன்னொரு சைடில் பார்க்கும்போது ஒரே ஒரு யூஎஸ்பி போர்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா ரெக்கார்டிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவ் போட்டு பார்க்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, ஒரு ஏவி போர்ட்டு, ஒரு HDMI board, ஒரு ஆண்டனா இன், இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸில். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. 4 வருஷ இலவச சேனல்களோட.
அடுத்ததாக FTA வரக்கூடிய சேனல் லிஸ்ட். இது வரைக்கும் யாருமே யூடியூப்பில் அப்டேட் பண்ணாத ஒரு விஷயம். ஸோ 4 இயர்ஸ் நீங்கள் FTA box வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்ற லிஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க.
videocon DTHோட FTA இலவச சேனல்கள் 4 இயர் பாக்ஸை 2500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 19 சேனல்ஸ் 4 வருஷத்துக்கு வருங்க. அது என்ன அப்படின்னா Puthuyugam, Thanthi TV, Polimer TV, Thanthi 1, Vasanth, Kalaignar Chithiram, DD Tamil, 7S music, Puthiya Thalaimurai, Polimer news, Malai Murasu news, Sathyam TV, Velicham TV, news Tamil 24x7, Nambikkai TV, Sai TV, Matha TV, SVBC 2, Makkal TV, இந்த மாதிரி உங்களுக்கு டோட்டலாக 19 சேனல்ஸ் வருங்க. ஸோ இந்த பாக்ஸோட ஸ்டாக் எங்ககிட்ட ரொம்பவே கம்மியாக இருக்குது. வேணும்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனே வாங்கிக்கலாம்.